உலகமெங்கும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்மினிய Thadam 360 tamil உறவுகளுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று Thadam 360யினுடைய இந்த காணொளியில் jeffrey epstein என்னும் உயிரோடு இருக்கிறாரா? அது மட்டும் இல்லாமல் 27 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய இந்த லீலைகளை அல்லது இந்த கொரூரங்களை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு நபர் அல்லது ஒரு இயக்குனர் மாயமாய் இறந்து போனது எப்படி? இது மட்டுமில்லாமல் epstein தீவுகள் போல இலங்கையிலும் சில பிரதேசங்கள் இருக்கிறதா? இவ்வாறான கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடி பயணிக்க இருக்கிறது இன்றைய இந்த காணொளி. ஒரு மிக மிலேச்சத்தனமான மனிதர்களை எவ்வளவு கொடூரமாக, அதுவும் குழந்தைகளையும் பெண்களையும் எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்திய ஒரு கொடூரன் தான் epstein அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அண்மையில் வெளிவந்து கொண்டிருக்கும் epstein ஃபைல்கள் மூலமாக இந்த மாதிரியான பல விஷயங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறன. ஆனால் 2019ஆம் ஆண்டு இவர் மர்மமான முறையிலே அமெரிக்காவினுடைய சிறைச்சாலையிலே இறந்து விட்டார் என்பதுதான் தற்போது இருக்கிற செய்தியாக இருக்கிறது. ஆனால் அண்மையாக ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னதாக ஒரு புகைப்படம் ஒன்று jeffrey epstein உயிரோடு இருக்கிறார், அதுவும் இஸ்ரேல் வீதிகளில் மீசை தாடியுடன் நடமாடுகிறார் என்று சொல்லி ஒரு படம் ஒன்று மிகவுமே வைரல் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை பலரும் நம்பத்தான் செய்கிறார்கள். ஆனால் நாம் பார்க்கின்ற epstein தோற்றத்துக்கு மாறாக மீசை தாடியெல்லாம் வைத்து ஒரு நபர் நடந்து போகிறதை பார்க்க முடிகிறது. அந்த படம் முழுவதுமாக இல்லாமல் கிராப் செய்யப்பட்டும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது உண்மையாகவே எப்ஸ்டீனுடைய படம் தானா, அல்லது இது ஏஐயில் செய்து லீக் செய்யப்பட்டிருக்கிற ஒரு படமா, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் வைரல் செய்யப்படுவதற்காகவோ அல்லது வேறொரு நோக்கத்தில் இதை திசை திருப்புவதற்காகவோ வெளியிடப்பட்டிருக்கிற படமா என்பது தொடர்பில் பலருக்கும் பல சந்தேகங்கள் இருக்கிறது. உண்மையாகவே எப்ஸ்டீனுடைய இறப்பு அப்படி என்பது மிகவுமே சந்தேகத்துக்கு ஒரு இடமாகத்தான் இன்று வரை இருக்கிறது. அதற்கான விடையும் தெரியவில்லை. அதாவது அமெரிக்காவினுடைய சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த epstein அவராகவே இறந்து போனார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் அதுக்கு முன்னதாக சைக்காலஜி டெஸ்ட் எல்லாம் அவரிடம் எடுக்கப்பட்டிருக்கிறது. எடுக்கப்பட்ட சைக்காலஜிக்கல் டெஸ்டிலே அவர் தனக்கு தொடர்ந்தும் தான் தவறு செய்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன் என்பதை தெளிவாக பதிவு செய்திருந்தார். அது மட்டுமில்லாமல் அவருடைய செல்லுக்குள்ளேயே இருந்த ஒரு நபர், அதாவது அவர் முன்னாள் ஒரு போலீஸாக இருந்திருக்கிறார், அவர் தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுவதாக கூட அவர் அந்த சைக்காலஜி டெஸ்ட் எடுத்து அந்த மருத்துவரிடம் தெரிவிச்சிருக்கார். உண்மையாகவே தான் வாழ வேண்டும் என்று நினைத்து ஒரு நபர் எப்படி தன்னை தானே மாய்த்து கொள்ள முடியும் என்று தொடர்பான கேள்விகள் எல்லாம் இந்த இடத்திலே எழலாம். எனவே அதே போல epstein இறந்திருக்கும் போதே அந்த செல் கண்காணிப்பாளர்கள் இருவர் வந்து வேலையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியான செய்திகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. அவர் அசைவற்று இருந்தார். 15 நிமிடத்துக்கு உள்ளாக அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் என்பதுதான் இறுதியாக அவர் சம்பந்தமான செய்திகளாக வெளியாகி இருக்கிற செய்திகள். இவருடைய மரண அறிக்கை, அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கூட இந்த epstein ஃபைல்கள்ல வந்து அதாவது அமெரிக்காவினுடைய உளவு நிறுவனம் நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்திருக்கிறது என்று எல்லாம் சொல்லப்படுகிறது. முடிவாக அமெரிக்காவிலிருந்து அதிகாரபூர்வமாக வெளியிடப்பட்ட செய்தியில் epstein இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் புதிதாக இந்த புகைப்படம் தற்போது மிக வைரல் செய்யப்பட இது தொடர்புல முக்கியமான ஒரு நபர் பேசியிருக்கிறார். யார் அவர் என்று சொன்னால் ஆண்ட்ரூவினுடைய முன்னாள் காதலி என்று சொல்லப்படுகிற ஒரு நபர். ஆண்ட்ரூ எல்லாருக்கும் தெரியும், பிரிட்டிஷினுடைய இளவரசர். இந்த epstein ஃபைல் வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவர் இருட்டுக்குள் போய்விட்டார். அவர் எங்கு போனார்னு தெரியாது. அவரும் தற்போது தலைமறைவாக இருக்கிற மிகப்பெரிய அதிகாரத்தில் இருந்த பிரபலங்களில் ஒருவர். இந்த ஆண்ட்ரூவினுடைய தனக்கும் ஆண்ட்ரூவுக்கும் இடையில் சம்பந்தம் இருப்பதாக வெளிப்படையாகவே சொல்லி வந்தவர் தான் யார் அப்படின்னு சொன்னால் விக்டோரியா ஹாவே. விக்டோரியா ஹாவே தொடர்ந்தும் தனக்கும் அவருக்குமான தொடர்பாடல்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். இது பெரிய அளவுல வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருந்தது. அதற்கு பின்னதான் இப்போ ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய ஃபைல்கள் வெளிவருகின்ற போது இவருக்கும் ஆண்ட்ரூ, இளவரசர் ஆண்ட்ரூக்கும் இடையில இருக்கிற அந்த தொடர்பு அப்படி என்பது வெளிச்சத்துக்கு வந்தது. அவர் ஏற்கனவே நான் சொன்னது போல இது உண்மைதான் அப்படி என்பது இப்பொழுது அவர் வெளிப்படையாகவே வந்து சொல்கிறார். அவர்தான் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார். இவரை தேடி கேமராக்கள் எல்லாம் நீளும் இல்லையா? இப்ப epstein ஃபைலோடு தொடர்புடையவர்கள் யாருன்னு சொல்லும் போது அதுவும் இந்த பிரச்சனை வளையத்துக்குள் இல்லாமல் தான் இவருக்கு சம்பந்தப்பட்டவர் என்று நிரூபிப்பதற்காக முயன்று கொண்டிருக்கிற ஒரு பெண்ணிடம் கண்டிப்பாக கேமராக்கள் நீளும். அப்படி எடுக்கப்பட்ட ஒரு நேர்காணல்ல அவர் நிச்சயமாக epstein இறக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, அவர் மிகவுமே வந்து திறமைசாலி அப்படின்னு சொல்லி அவர் கொல்லப்படாமல் இருந்திருக்கலாம், பல சந்தேகங்களை கிளப்புகிறார். ஏற்கனவே நான் சொன்னது போல எப்ஸ்டீனுடைய இறப்பு தொடர்பில் இருக்கிற நிறைய சந்தேகம், இறப்பில் இறுதி கட்டத்தில் காணாமல் போன சில வீடியோக்கள், அதாவது அந்த இறப்பினுடைய வீடியோ பதிவிலையும் சில நிமிடங்களை வந்து காணவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி எல்லாம் சந்தேகம் மொத்தமாக எழுந்திருக்கிறது. இப்போ இஸ்ரேலில் நடமாடுகிறார் epstein அப்படின்னு சொல்லி ஒரு விஷயமும் பரவி கொண்டிருக்கிறது. இதில் எது உண்மை அப்படி என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக நாம் வருகிறோம். கிட்டத்தட்ட இந்த எப்ஸ்டீனினுடைய இந்த அதி கொடூரமான விஷயங்களை 27 வருடத்துக்கு முன்னதாகவே ஒருவர் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். குறிப்பாக இந்த எப்ஸ்டீனினுடைய இந்த கொடூரமான செயல்களை எல்லாம், இந்த கொடூரத்துக்கு பின்னால் இருக்கிற ஒரு மனித மிலேச்சத்தனமான நடத்தைகளை எல்லாம் கிட்டத்தட்ட 27 வருடங்களுக்கு முன்னதாகவே படம் போட்டு காட்டி இருக்கிறார். ஸ்டான்லி ஹுப்ரிச் அப்படின்னு சொல்லப்படுகிற மிகவுமே வந்து ஒரு ரொம்பவே வந்து எல்லாராலும் விரும்பப்படுகின்ற ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். இவர் மொத்தமாகவே வரும் 13 திரைப்படங்களை தான் இயக்கி இருக்கிறார். 13வது திரைப்படமாக இயக்கப்பட்டதுதான் ஐஸ் வைட் ஷட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த திரைப்படம். இந்த பெயர்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஐஸ் வைட் ஷட், இதுக்கு பின்னதாகவே ஏதோ குழுகுக்குறிகள் எல்லாம் இருக்கிற மாதிரி நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த ஐஸ் வைட் ஷட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த திரைப்படம் 1999ஆம் ஆண்டு வெளிவருகிறது. மிக அதிக அளவிலான என்ன சொல்றது பாக்ஸ் ஆஃபீஸ்கள்ல வந்து அந்த பணத்தை வந்து வசூல் வேட்டையில் மில்லியன் கணக்கினால பணங்களை வந்து வசூல் வேட்டை செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படம் எடுத்து ஒரு வருடத்துக்கு உள்ளாகவே குறிப்பிட்ட அந்த இயக்குனர் வந்து இறந்து விடுகிறார். அவருடைய இறப்பிலும் வந்து அவர் மாரடைப்பில் இறந்தார்னு சொல்லப்பட்டாலும் இப்போது அந்த இறப்பில் வந்து சந்தேகத்தை கிளப்புகிறார்கள் பலரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த திரைப்படத்துல குறிப்பாக இந்த ஐஸ் வைடு ஷட் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த திரைப்படத்துல எப்ஸ்டீனினுடைய தனி தீவுகள்ல என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்ததோ அத்தனை விஷயங்களும் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் யார் அப்படின்னு சொன்னால் டாம் குரூஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறவர். பலருக்கும் அந்த டாம் குரூஸை வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இவர் தான் இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகனாக இருக்கிறார். இந்த திரைப்படத்துக்கு இவரும் இவருடைய இரண்டாவது மனைவியும் சேர்ந்துதான் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருவருமே வந்து கணவன் மனைவி அந்த திரைப்படத்திலையுமே வந்து அவ்வாறாகத்தான் நடித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த அமெரிக்காவில் இருக்கின்ற சீக்ரெட் சொசைட்டி பத்தின பல ரகசியங்களை வந்து இந்த திரைப்படம் எடுத்து சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவ்வளவு தூரம் இந்த திரைப்படத்தை பத்தி சொல்லும்போது அதுக்கான டிஸ்க்ளைமரையும் நான் சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாட்டில் இருக்கிறேன். இது 18+க்கான ஒரு திரைப்படமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவர்கள் எல்லாம் இந்த திரைப்படத்தை பார்த்து மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம் அப்படி என்பதும் தான் இந்த திரைப்படத்தினுடைய டிஸ்க்ளைமராக இருக்கிறது. சரி, இது இப்படி இருக்க இந்த epstein தீவிலே என்ன மாதிரி குழந்தைகள் எல்லாம் ஒரு போக பொருளாகவோ பெண்கள் எல்லாம் எப்படி ஒரு போக பொருளாகவோ பயன்படுத்தப்பட்டார்கள், எப்படி வந்து நரமாமிசங்கள் எல்லாம் அங்கு இருக்கின்ற அந்த பார்ட்டிகளில் வந்து கொடுக்கப்பட்டது, அதே போல என்ன மாதிரியான ஒரு சைத்தானிய வழிபாட்டு முறைகள் எல்லாம் அங்கே மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்புல அத்தனையுமே இந்த திரைப்படத்துல காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முகமூடி அணிந்த மனிதர்கள் இந்த திரைப்படத்தில் வருவார்கள். இந்த கதாநாயகன் வந்து தற்செயலாக ஒரு இடத்துக்கு போய்விடுவார். போகின்ற இடத்துல தான் இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் அவர் காண்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த காட்சிகள் எல்லாம் வெளியில் யாருக்கும் சொன்னால் நீ கொலை செய்யப்படுவாய், நீ இந்த இடத்திலேயே இதை அனைத்தையும் மறந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து மிகவுமே பயமுறுத்துவதாக எல்லாம் வருகிறது. இதை தண்ணி இதர பல வந்து 18+ காட்சிகள் எல்லாம் அந்த திரைப்படத்துல இருக்கிறது. இதுல இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னால், எப்ஸ்டீனுடைய இந்த தனித்தீவில் நடந்த அராஜகங்கள் அத்தனையும் அங்கே வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் 23 நிமிடம் ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. எப்படியோ காணாமல் மாயமாக மறைந்திருக்கிறது. இந்த 23 நிமிட ஃபுட்டேஜை மீண்டும் அவர்கள் ஷூட் செய்யவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பில் இறந்து போன ஸ்டான்லி யால வந்து சொல்ல முடியாது. ஆனா இந்த திரைப்படத்தில் நடித்த க்ரூஸ் கூட இது தொடர்பில் இன்று வரைக்குமே வாய் திறக்கவில்லை. அதனால தான் என்னமோ அவர் உயிரோடு இருக்கிறாரோ என்னமோ. இப்படி இருக்கிற பட்சத்துல அந்த ஃபுட்டேஜில் என்ன மாதிரியான விஷயங்கள் மேலும் காட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழுகிறது. அதே போல அடுத்து மிகவுமே எல்லாராலுமே சொல்லப்படுகிற, முக்கியமாக டீகோட் செய்யப்படுகிற இந்த திரைப்படத்தில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே ஒரு விதமான ஒரு சாத்தானிய அல்லது ஒரு ரிச்சுவல்ஸ் ஒன்று அங்கே செய்யப்படும். அந்த ரிச்சுவல்ஸில் வந்து ஒரு மாதிரி தமிழ் அல்லது சமஸ்கிருதம் மாதிரியான மந்திர உச்சாடனங்கள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த மந்திர உச்சாடனங்கள் எப்படி தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்படின்னு சொல்லலாம் நிறைய பேரால நிறைய கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டிருந்தது. அப்போதான் அந்த மியூசிக்கை போய் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையான மந்திர உச்சாடனம் மாதிரியும், ஆனால் மொழியே இல்லாத ஒரு மொழி மாதிரியும், ஒரு நாம் தமிழ் நினைத்து கேட்டால் அது தமிழ் மாதிரியும் இருக்கிறது, இதே சமஸ்கிருதம் என்று நினைத்து கேட்டால் சமஸ்கிருதம் மாதிரியும் இருக்கு. அங்கே என்ன குறிப்பிடப்படுகிறது என்றால், இது மொழியே இல்லாத மொழி. அந்த இடத்துல வந்து ஒரு பயத்தையும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்து மற்றவர்களுக்கு அந்த உணர்வுகளை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் இவ்வாறான ஒரு மியூசிக் தயார் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்தினுடைய பெயரை நாம் ஏற்கனவே சொன்னது போல ஒரு குழுக்குறியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தால், ஐஸ் வைடு ஷட் அப்படின்னு சொல்லி சில உண்மைகள் கண்முன்னே இருந்தாலும் கண்கள் மூடியே தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நாம் இதில் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கட்டும். இந்த கண்கள் கண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாலே இந்த கண்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இலுமினாட்டிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த முக்கோணம், கண்கள், இது எல்லாமே வந்து அவர்களுடைய குறியீடாகத்தான் இருக்கிறது அப்படி என்பதை இங்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறியீடு ரீதியாகவும் சில சொற்பதங்கள் மூலமாகவும் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீர்கள்னு சொன்னால் இந்த சீக்ரெட் சொசைட்டிக்குள்ள நடக்கிற மிக மோசமான மிலேச்சத்தனமான மிக பெரிய அளவிலான விஷயங்களை எல்லாம் வெளி உலகுக்கு கொண்டு வந்தது. அந்த கொண்டு வந்த அந்த இயக்குனரும் வந்து இந்த திரைப்படம் வெளிவந்து ஒரு வருடத்துக்குள்ளதாகவே இறந்தும் போகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது அவருடைய 13வது திரைப்படம் தான் இது. இந்த நம்பரே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு நம்பராக தான் இருக்கிறது. சரி, இவ்வாறாக வந்து மேற்குலகில் இவ்வளவு சிக்கல்கள் நடந்தாலும் இந்த மாதிரி epstein மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறார்கள், இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சரி, இந்த epstein ஃபைல்ஸுக்கு நிகராக இலங்கையில் நடந்த முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நாம் மறந்து விட்டோமா அல்லது அதை நாம் திருப்பியும் பேச ஏன் தயங்குகிறோம் அல்லது தவறிவிட்டோம் அப்படின்ற ஒரு கேள்விகளோடு தான் நான் அந்த விஷயத்துக்குள்ள நான் நகர்ந்து போகிறேன். 2011ஆம் ஆண்டளவுகளில் வந்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு பயங்கரமான செய்திகள் எல்லாம் வெளிவந்திருந்தது. என்னன்னு சொன்னால் கிரீஸ் பூதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு பூதம் வந்து பெண்களை எல்லாம் பயங்கரமாக தாக்கிவிட்டு சென்றது அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகளை, செய்தி குறிப்புகளை எல்லாம் நீங்கள் இன்றும் வந்து ஞாபகப்படுத்தி வைத்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது இந்த கிரீஸ் பூதம் என்று யாரால் யாரை எப்படி வரையறைப்படுத்தப்படுகிறது இந்த செய்திகள் மூலமாக சொன்னால், மிகவே வந்து நேர்த்தியாக ஒரு ஆர்மி ட்ரைனிங் எடுத்தவர்கள், ஏதோ ஒரு வகையில ட்ரைனிங் எடுத்த ஒரு நபர்கள் வந்து அவர்களுடைய உடல் முழுவதும் வந்து கிரீஸை பூசிக்கொண்டு இரவு நேரங்கள்ல பெண்களை வந்து மிகவும் மோசமாக தாக்குவதாகவும், அதுவும் குறிப்பாக வந்து அவர்களுடைய மார்பகங்கள்ல வந்து கீறி ரத்தம் வர வைப்பதாகவும், அந்த ரத்தங்களை எடுத்து சென்றதாகவும் இப்படியெல்லாம் நிறைய செய்திகளை நாம் பார்க்கிறோம். இது தமிழர்கள் பிரதேசத்துல மட்டும் இல்லாமல் சிங்களவர்களுடைய பிரதேசங்கள்லையும் இந்த கிரீஸ் பூத நடமாட்டங்கள் எல்லாம் இருந்ததாக அன்றைய காலகட்டத்துல செய்திகள் வந்தது. இந்த கிரீஸ் பூதங்களை மக்கள் மடக்கி பிடிக்கிற போது அவர்களுக்கு உதவுவதற்காக இராணுவத்தினர் வந்ததாகவும் சில செய்திகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த கிரீஸ் பூதங்கள் என்பது அப்போது ஏதோ ஒரு வகையில அதிகார மையத்தோடு சம்பந்தப்பட்ட ஒருவராகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுகளுக்கு நாம் இந்த தருணத்தில் வர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த 2011ஆம் ஆண்டு ஆகால ஆட்சி கால பகுதிகளை நாம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் மஹிந்தவனுடைய குடும்பம் முழுவதுமாக இலங்கையை தன்னுடைய கைக்குள்ளேயே வைத்திருந்தது. இந்த எப்ஸ்டீனுடைய ஃபைல்கள்ல வித்தியாசமான வினோதமான ஒரு சாத்தானிய மத சடங்கு அப்படி என்பதை நாம் பார்த்தோம். குறிப்பாக பெண்களாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும், இவர்கள் உச்ச கட்டத்தில் பய பீதிக்கு கொண்டு செல்லும் பொழுது அங்கே அவர்களினுடைய உடல்ல சுரக்கின்ற இந்த அட்ரினலின் வந்து அட்ரனிலோக்ரோம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற என்னும் ஒரு ஆக்சிடேட் பண்ணப்பட்ட ஒரு அட்ரனிலாக மாறும் அப்படின்னு சொல்லியும், அந்த ரத்தத்தை எடுத்து சில ஸ்பிரிச்சுவலுக்காக பயன்படுத்துவார்கள் சொல்லியும், அந்த ரத்தத்தை வந்து சிலர் தங்களுடைய இளமைக்காக பயன்படுத்தினார்கள் என்பதையும் நாம் வந்து epstein ஃபைல்கள்ல வெளியான சில செய்திகளாக நாம் பார்த்தோம். அந்த வகையில இந்த இடத்தில் இலங்கையில் நடந்த இந்த சம்பவத்தை நம்மால் வந்து ஒத்து போகக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் கிரீஸ் பூதங்கள் வந்து ஆண்களை எல்லாம் தாக்குவதை விட பெண்களை, குறிப்பாக பெண்களை உச்சகட்டமாக பயத்துக்கு உட்படுத்தி அவர்கள் தாக்கி அதாவது கிழித்து ரத்தங்களை எடுத்து சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இலங்கையில் அப்போது 2011ஆம் ஆண்டு காலகட்டங்கள்ல அதிகாரத்தில் இருந்த மஹிந்த அரசுக்கு மாந்திரிக ரீதியாக தாந்திரிக ரீதியாக பல நம்பிக்கைகள் இருந்ததாகவும் ஒரு மந்திரவாதியோடு கூட அவர்கள் வந்து தொடர்பில் இருந்ததாகவும் பல செய்திகள் வெளிவந்திருந்தன. ஆக நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இந்த கிரீஸ் பூதங்கள் மூலமாக ரத்தங்கள் எடுக்கப்பட்டு ஏதோ ஒரு வகைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான். அதையும் கடந்து முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், 2009ஆம் ஆண்டு காணாமல் போன அல்லது கையளிக்கப்பட்ட உறவுகள்ல வந்து ஒரு சகோதரிகள்ல வந்து நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். இந்த பெண்கள் எல்லாம் உண்மையாகவே காணாமல் ஆக்கப்பட்டு அல்லது கொன்று புதைக்கப்பட்டார்களா, அல்லது அவர்கள் இறந்து விட்டார்களா, அல்லது அவர்களும் இந்த மாதிரியான சில விஷயங்களுக்காகவும் ஸ்பிரிச்சுவலுக்காகவும் அமானுஷ நடவடிக்கைகளுக்காகவும் பயன்படுத்தப்பட்டார்களா, அல்லது இந்த மாதிரி அட்ரனோகுரோம் எடுக்கப்படுவதற்காக அவர்களும் பயன்படுத்தப்பட்டார்களா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இந்த இடத்தில் அனைவருக்குமே எழுகிறது. இந்த கேள்விகளுக்கான ஒரு எப்படி சொல்வது, அதுக்கான விசாரணைகளை எல்லாம் ஏன் யாரும் எடுக்க வேண்டும் என்று இதுவரைக்கும் யோசிக்கவில்லை என்பதையும் வந்து இந்த கேள்விகளாகவே இந்த தமிழ் சமுதாயத்தின் முன்னதாக நான் வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அண்மையிலே வந்துட்டு ஒரு ஊடக மையத்துல ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. எப்படி அப்படின்னு சொன்னால், யுத்தத்திலே சரணடைந்த பெற்றோரோடு குழந்தைகள் பலரும் சரணடைந்தார்கள். அவர்கள் இன்று வரைக்கும் அவர்களுக்கு என்ன ஆனது அப்படி என்பது தெரியவில்லை. இதுவரைக்கும் எவ்வளவு குழந்தைகள் போரிலே வந்து அடைந்தார்கள், காணாமல் ஆக்கப்பட்டார்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்பதற்கான அறிக்கைகள் இதுவரை சரியான ரீதியிலே அறிக்கையிடப்படவில்லை என்பது மிக மோசமான ஒரு விஷயமாக இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த போர்கள்ல குறிப்பாக வந்து epstein ஃபைல்ஸ்ல வந்து குழந்தைகள் டிராபிக் எப்படி செய்யப்படுகிறதுன்னு சொன்னால், இந்த மாதிரி போர்ல காணாமல் போன குழந்தைகள் அல்லது போரினால் பாதிக்கப்பட்ட இடங்களிலிருந்து பிடிக்கப்பட்ட குழந்தைகள் கூட இந்த சைல்ட் டிராபிக்கிங்க்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் படிக்கிறோம், தெரியும். அப்ப இலங்கையினுடைய இறுதி யுத்தத்திலே காணாமல் போன அந்த குழந்தைகளுக்கு என்ன ஆனது, அவர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டார்கள், இது தொடர்பிலும் மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டிய ஒரு தருணத்துல நாம் இருக்கிறோம். அதாவது கிரீஸ் பூதம் என்று சொல்லி நாம் பயந்த சில செய்திகள், பார்த்த சில செய்திகள் இந்த மாதிரியான சாத்தானிய வேட்டைகளுக்கு பயன்படுத்தப்பட்டார்களா அல்லது பயன்படுத்தப்பட்டதா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. இப்படியெல்லாம் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்ட இந்த பெண்களும் இந்த குழந்தைகளும் எங்கே போனார்கள்? இந்த epstein தீவு மாதிரி இலங்கையிலும் ஏதாவது தீவுகள், ஏதாவது பிரதேசங்கள் இருக்கிறதா? இந்த மாதிரியான கோணங்களில் எல்லாம் ஏன் நாம் விசாரிக்க தவறினோம், ஏன் நாம் யோசிக்க தவறினோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி உலக தமிழ் சமூகத்தின் மத்தியிலே இந்த இடத்துல முன்வைக்க வேண்டும் அப்படின்றது ஒரு கடப்பாட்டிலையும் ஒரு தருணத்திலையும் ஒரு காலத்தின் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நாம் இருக்கிறோம். எனவே இம்மாதிரியான கேள்விகளுக்கு விடை தரப்போவது யார்? இது தொடர்பிலான விசாரணைகளை நாம் எடுக்க போகிறோமா? இதற்காக நாம் எங்கே எந்த கதவை தட்ட வேண்டும் என்பது தொடர்பில் எல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலக்கடமையில் இருக்கிறோம். தமிழர்களே, சிந்தியுங்கள், செயலாற்றுங்கள். மற்றும் ஒரு Thadam 360 காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.